வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 66. ஆலையின் வாய் உள தேனகலுந்தரு ஆர்மலர் வாய் உளதேன் சோலையின் வாய் உள தேனொடு தூறிய தூய்கனி வாய் உளதேன் மாலையின் வாய் உள தேனளி வந்தரால் அதின் வாய் உளதேன் வேலியின் வாய் உள தேரிய செந்நெல் விளைக்குவ பாயினவே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் 66வது பாடல். யூதேய நாட்டினுடைய தேன் வளத்தை இந்த பாடல் காட்டுகிறது. தேனாறு பாய்கிறது, பாலாறு தேனாறு என்று நாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இதோ யூதேய நாட்டில் ஓடக்கூடிய தேன் ஆறை இப்பொழுது பார்ப்போம். ஆலையின் வாய் உள தேன் அகலும் தரு ஆர் மலர் வாய் உளதேன் சோலையின் வாய் உள தேனொடு தூரிய தூய் கனி வாய் உள தேன் மாலையின் வாய் உள தேன் அழி வந்த இறால் அதின் வாய் உள தேன் வேலியின் வாய் உள தேடிய செந்நெல் விளைகுவ பாயினவே. செந்நெல் மருத நிலத்திலே விளைந்திருக்கிறது. அந்த செந்நெல்லுக்கு வழக்கமாக தண்ணீர் பாய்ச்சுவார்கள். ஆனால் இங்கே தேன் பாய்ந்து ஓடுகிறது. அந்த தேன் எங்கிருந்து வருகிறது? ஆலையில் கரும்பை சாறாக பிழிகிற பொழுது அதிலிருந்து வரக்கூடிய தேன். சோலையில் மலர்கள் மலர்ந்திருக்கிறது, அந்த மலர்களில் இருந்து வரக்கூடிய தேன். மரங்களில் பூத்திருக்கக்கூடிய மரங்களில் உள்ள மலர்களிலிருந்து வடியக்கூடிய தேன். இவைகளையெல்லாம், இந்த தேன்களையெல்லாம் உண்டு மகிழ்ந்து தேன் அடையில் சேர்த்து வைத்திருந்து தேன். மாலையில் பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய மாலையில் இருந்து உள்ள மலர்களில் இருந்து வடியக்கூடிய தேன். இவ்வாறு பல இடங்களில் இருந்தும் தேன் வடிந்து ஒரு ஆறாக மருத நிலத்திலே விளையக்கூடிய செந்நெல்லுக்கு பாய்ந்தோடுவதாக இந்த பாடல் காட்டுகிறது. யூதேய நாட்டில் தேனாறு பாய்வதை, இந்திய பாடல் பாலாறு பாய்வதை பார்த்தோம். இப்பொழுது தேனாறு பாய்வதாக பாடுகிறார். நன்றி.